السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله الحمد لله رب العالمين. صلاة وتسليم على أحمد المجتبى محمد المصطفى رسول الله صلى الله عليه وعلى آله وأصحابه وأتباعه إلى يوم الدين. فقد قال الله تبارك وتعالى في القرآن العظيم والفرقان المجيد بعد أعوذ بالله من الشيطان الرجيم بفضل بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا إذا تداينتم بدين إلى أجل مسمى فاكتبوه. صدق الله العلي العظيم. وقال نبينا صلى الله عليه وسلم: مثل الغني ظلم. صدق رسوله النبي الكريم. ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. சர்வ புகழும் ஏகவல்லோன் அல்லாஹ் ஒருவனுக்கே உரித்தாவதாக. ஈருலகத் தலைவர் எம்பெருமானார் முஹம்மதுர் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மீதும், அன்னவர்களின் வழி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஉ தாபிஐன்கள், நாதாக்கள், நல்லவர்கள், சுஹதாக்கள், நம்மவர்கள் மீதும் நம்மை நேசிக்கின்றவர்கள் மீதும் நாம் நேசிக்கின்றவர்கள் மீதும் அல்லாஹ்வின் வற்றா கருணை என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாகுக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். சங்கைக்கும் இறை பொருத்தத்திற்கும் உரித்தான அல்லாஹுவின் நல்லடியார்களே, அருமை மோமினீன்களே, கடந்த வார ஜும்ஆவுடைய உரையில் பரக்கத்தை பற்றியும் பரக்கத்தை பெற்றுத்தருகிற வழிகளை குறித்தும் பேசினோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பரக்கத்து ஏற்படுவதற்கான வழிகள் என்று எதையெல்லாம் சொல்லித் தந்திருக்கிறார்கள் என்பதை குறித்து நாம் சிந்தித்தோம்.
அருமையானவர்களே, பரக்கத்து ஏற்படுவதற்கு அல்லாஹ்விடத்திலே பரக்கத்தை நாம் கேட்கிறோம். நபி அவர்கள் காட்டி தந்த வழிமுறைகளை பின்பற்றுகிறோம். அல்லாஹு தஆலா பரக்கத்தான வசதி வாய்ப்புகளை, ஹைராத்துகளை அல்லாஹ் நமக்கு தருகிறான். ஆனால் நமக்கு கிடைக்கக்கூடிய வசதி வாய்ப்புகள், நன்மைகள், நலவுகள் நம்முடைய மனதிற்கு போதுமானதாக இல்லாமல் போனால், போதும் என்ற மனம் நம்மிடத்திலே இல்லாமல் போனால், பரக்கத்து இருந்தாலும் இல்லை என்றுதான் நமக்கு தோன்றும். அல்லாஹு தஆலா நமக்கு தேவையானதை தருகிறான். எவ்வளவு தேவையோ, எந்த ரிசுக்கு தேவையோ அந்த ரிசுக்கை அல்லாஹ் நமக்கு தருகிறான். பரக்கத்து என்றால் குறைந்த, உதாரணத்திற்கு சொல்வதாக இருந்தால் குறைந்த பொருளாதாரத்தில் நிறைவான பலன்களை அடைவது, அதற்கு பெயர்தான் பரக்கத். எனவேதான் சொல்லுவார்கள், நம்முடைய முன்னோர்கள் எல்லாம் குறைந்த பொருளாதாரத்தில் குறைந்த சம்பாத்தியம்தான், ஆனாலும் நிறைவாக வாழ்ந்தார்கள். இன்றைக்கு நிறைவாக நாம் சம்பாதிக்கிறோம், ஆனாலும் போதவில்லை போதவில்லை என்று குறைபட்டு கொண்டேதான் இருக்கின்றோம். பரக்கத்து என்பது குறைந்த செல்வத்தில் குறைந்த வசதியில் நிறைவாக வாழ்வது, அதுதான் பரக்கத்து. அல்லாஹு தாலா நமக்கு போதுமானதை, போதுமான செல்வத்தை, வசதியை, தேவையான அத்தியாவசியங்களை எல்லாம் அல்லாஹ் நமக்கு தந்தாலும் நமக்கு அது பத்தல, போதவில்லை என்றால் பரக்கத்து இருந்தாலும் இல்லைன்னு தான் தோணும். பரக்கத்தை நாம் அனுபவிக்க வேண்டுமேயானால் அடிப்படையாக நம்மிடத்திலே இருக்க வேண்டியது போதும் என்ற மனம். அல்லாஹ் தந்த ரிசுக் இருக்குதே, இது எனக்கு போதும் அல்ஹம்துலில்லாஹ் என்று எப்போது நாம் சொல்கிறோமோ அப்போதுதான் அல்லாஹுடைய பரக்கத்தை நம்மால் கண்கூடாக பார்க்க முடியும். இந்த நிலை நம்மிடத்திலே இல்லையானால் எவ்வளவு செல்வம் வந்தாலும் சரி, எவ்வளவு காசு பணங்கள் இருந்தாலும் சரி, நாம் குறைபட்டு கொண்டேதான் இருப்போம். பரக்கத்து இல்லை இல்லை என்ற நிலையிலேயே தான் நாம் இருப்போம். காரணம், மனம் ஏற்றுக்கொள்ளவில்லை.
லட்சங்கள் கையில இருக்கு. அல்லாஹு தாலா லட்சங்களை கையில கொடுத்திருக்கிறான். ஆனாலும் நம்ம நஃப்ஸு, நம்ம மனசு இவ்வளவுதானா, பத்தலையே அப்படின்னு சொன்னா நாம பணக்காரங்க கிடையாது, நாம் செல்வந்தர் அல்ல. ஆனால் ஒரு ஆயிரம் ரூபாய் மட்டும்தான் கையில் இருக்குது. ஆயிரம் ரூபாய் கைவசம் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் கொடுத்த இந்த ரிசுக்கு போதும் அப்படின்னு நம்ம மனசு சொன்னா நாம தான் பணக்காரங்க, நாம் தான் ஆகப்பெரிய செல்வந்தர்கள். அருமையானவர்களே, இதுதான் அடிப்படை. பரக்கத்திற்கான அடிப்படை என்பது போதும் என்ற மனம் நம்மிடத்திலே இருக்க வேண்டும். அது இல்லாத காரணத்தால் தான் பரக்கத்து இருந்தாலும் கூட அது நம் கண்களுக்கு பரக்கத்தாகவே தெரிவது கிடையாது. பரக்கத்து இருந்தும் அந்த பரக்கத்தை நாம் உணராமல் அதை விட்டுவிட்டு மேலதிகமான வசதி வாய்ப்புகளை நாடி கடன்களின் பக்கம் நாம் நகர்கிற சூழலை நாம் பார்க்கிறோம். போதும் என்ற மனம் இல்லை அப்படின்னா பரக்கத்து இருந்தும் இல்லாமல் ஆகிறது ஒரு பக்கம்னா, இன்னொரு பக்கம் என் கையில உள்ளது எனக்கு பத்தாது, என் கையில் உள்ள செல்வம் பொருளாதாரம் எனக்கு போதுமானதாக இல்லை, நான் கடனாக மேலதிகமாக அடுத்தவரிடமிருந்து பெற்று நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்வதின் பக்கம் நாம் நகருகிறோம். அதிலும் குறிப்பாக இன்றைக்கு நாம் அதிகம் கடன்படுவது அத்தியாவசிய தேவைகளுக்காக வேண்டி அல்ல. இன்னைக்கு கடன் வாங்குபவர்களில் மிகுதமானவர்கள், பெரும்பாலானவர்கள் கடன்படுவது என்பது அத்தியாவசியமான தேவைகளுக்கு கடன்படுவதை விட ஆடம்பரத்திற்காக வேண்டி கடன்படுவதுதான் அதிகம். ஆடம்பரத்திற்காக வேண்டி நிறைய நாம் கடன்படுகிறோம். அடுத்தவர்களினுடைய பார்வைக்கு நாம் வனப்பாக செழிப்பாக நம்மை நாம் நிலைநிறுத்திக் கொள்ள வேண்டும், காட்டிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக வேண்டிய நிறைய நாம் கடன்பட்டு விடுகிறோம். இதற்கும் அடிப்படை அதுதான். என்கிட்ட உள்ளது போதும், அல்லாஹ் கொடுத்த ரிசுக்கு எனக்கு போதும் என்று நாம் இருந்தோமேயானால் தேவையில்லாத கடன்களில் நாம் வீழ வேண்டிய அவசியம் வராது. அது அன்பிற்கினியவர்களே, நம் வாழ்க்கை மகிழ்ச்சியானதாக நிம்மதியானதாக அமைய வேண்டுமேயானால் அதற்கு பரக்கத்து மிக அடிப்படையானதாக இருக்கிறது. அந்த பரக்கத்திற்கு அடிப்படை போதும் என்ற மனம். அது இல்லாமல் போகிற போது நிறைய மன சஞ்சலங்கள், நிறைய கஷ்டங்கள், பொருளாதார ரீதியான சிக்கல்கள் நிறைய பார்க்க வேண்டிய நிலை ஏற்பட்டு போகும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. அருமையானவர்களே, கடன் என்று வருகிற போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே சில நிலைகளை விட்டும் அல்லாஹ்விடத்திலே நபி அவர்கள் பாதுகாப்பு தேடி இருக்கிறார். யா அல்லாஹ், கபருடைய வேதனையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, கவலையை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, கோழைத்தனத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, கஞ்சத்தனத்தை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக, கடன் நெருக்கடியை விட்டும் என்னை பாதுகாப்பாயாக என்று நபி அவர்கள் துஆ கேட்டிருக்கிறார். அந்த துஆவை நமக்கு சொல்லியும் கொடுத்திருக்கிறார்கள். கடன் நெருக்கடியை விட்டும் பாதுகாப்பு தேடுவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. அப்படின்னா என்ன? கடன் நெருக்கடியை விட்டும் பாதுகாப்பு தேடுவது அப்படின்னா இப்ப கடனே வாங்கக்கூடாது என்ற அர்த்தமா என்றால் இல்லை. கடன் வாங்கலாம், ஆனால் தேவைக்கு அத்தியாவசியம் என்று வருகிற போது வாங்கிக் கொள்ள வேண்டும். அத்தியாவசியத்திற்காக வேண்டி கடன் வாங்கலாம். தேவையில்லாமல் ஆடம்பரத்திற்காக, மேலதிகமான செலவுகளுக்காக வேண்டி, அடுத்தவர்களின் பார்வைக்கு பிரம்மாண்டப்படுத்துவதற்காக வேண்டி எல்லாம் கடன் வாங்குவது இருக்குதே, இது மார்க்கத்திலே அனுமதிக்கப்பட்டது அல்ல. அதுதான் அந்த கடன் நெருக்கடி. மேலதிகமான செலவுகளுக்காக வேண்டி நாம் படுகிற கடன் தான் நமக்கு நெருக்கடியாக வந்து அமைந்து விடுகிறது. அந்த நெருக்கடி, கடன் நெருக்கடியை விட்டும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ்விடத்திலே பாதுகாவல் தேடச் சொல்லி இருக்கிறார்கள். ஆனால் அத்தியாவசியம், தேவை, நிர்பந்தம் நம்ம கையில இல்லை. உறவுகளிடத்திலே, நட்புகளிடத்திலே கடனாக பெறலாமா என்றால் பெறலாம், கடன் வாங்கலாம், அதற்கு மார்க்கத்தில் எந்த தடையும் இல்லை. ஆனால் கடன் வாங்குகிறோம், கடன் கொடுக்கிறோம் என்றால் நாம் கடைபிடிக்க வேண்டிய சில வழிமுறைகளை நம் மார்க்கம் நமக்கு சொல்லித் தருகிறது, கற்றுத் தருகிறது. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல் குர்ஆனிலே சொல்லுகிறான், யா அய்யுஹல்லதீன ஆமனூ இதா ததாயன்தும் பிதைனின் இலா அஜலின் முஸம்மா. இறை விசுவாசிகளே, குறிப்பிட்ட ஒரு தவணை காலம் வரையிலும் நீங்கள் உங்களுக்குள் கடன் கொடுத்துக் கொள்வதும் வாங்கிக் கொள்வதுமாக இருந்தால், கடன் கொடுப்பதும் கடனை பெறுவதுமாக இருந்தால், ஃபல் ஃபக்துபூ, அதை நீங்கள் பதிவு செய்து கொள்ளுங்கள், குறித்து வைத்துக் கொள்ளுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். கொடுப்பவர்களும் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும், கடனை பெறுபவர்களும் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். மறதி மனிதனுக்கு இயல்பானது. மறதி மனிதனுக்கு இயல்பானது. சில நேரத்தில் எவ்வளவு வாங்கணுங்கிறது மறந்து போயிடும், சில நேரத்தில் வாங்கணுமாங்கிறதே மறந்து போயிடும்.
இப்படியான நிலையெல்லாம் இருக்கிறது. எனவேதான் அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் குறிப்பிட்ட தவணை காலம் வரை எனக்கு இவ்வளவு பணம் கொடுங்க, நான் இந்த தேதியில இந்த மாசத்துல கொடுத்துடுறேன் அப்படின்னு குறிப்பிட்ட தவணையை குறித்து நாம் கடன் வாங்கினால் அந்த தவணை தொகையையும் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும், கால அவகாசத்தையும் குறித்து வைத்துக் கொள்ள வேண்டும். கட்டாயமா என்றால் குறிச்சு வச்சுக்கிட்டா நல்லது. ஆனால் தொடர்ந்து அல்லாஹ் சொல்லுகிறான், கொடுப்பவர் வாங்குபவர் இருவர் மீதும் ஒருவருக்கொருவருக்கு நம்பிக்கை இருக்குமேயானால், இவர் நம்மளை ஏமாத்த மாட்டாருன்னு கொடுக்கிறவருக்கு நம்பிக்கை இருக்குது, வாங்கக்கூடியவரும் அந்த நிலையிலே உள்ளவராக இருப்பாரேயானால் எழுதி வைக்க வேண்டிய தேவை இல்லாமல் இருந்தால் பரவாயில்லை, எழுதி வச்சே ஆகணும் கட்டாய கடமை என்று அல்ல, எழுதி வைத்துக் கொள்வது சாலச் சிறந்தது, மிக நல்லது. அதே நேரம் கடனை வாங்குகிற போது, கடன் வாங்குறவங்க இருக்கிறாங்களே, மூன்று விதமாக மூன்று விதமான நிலைகளிலே நாம் பார்க்கலாம். சில பேர் கடன் வாங்கும் போதே மனசு பட படபடக்கும். நாம கடன் வாங்குறோமே, இதை எப்படி நம்மளால் அடைக்க முடியும், எப்போ நம்மளால் கொடுக்க முடியும், சீக்கிரமாக கேட்டாங்கன்னு சொன்னால் எப்படி கொடுக்கறது, உடனே அவங்களுக்கு ஒரு தேவை கேட்கும்போது நாம் கொடுக்கணுமே, நாம் கேட்கும்போது அவங்க கொடுக்குறாங்க, அவங்க கேட்கும்போது நாம கொடுக்கணுமே, உடனே கொடுக்கணுமே, தாமதப்படுத்திடக்கூடாத. இன்னும் கடன் வாங்கி இருக்க மாட்டாங்க, வாங்குவதற்கு முன்பதாகவே மனசு கடந்து துடிக்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் கடன் வாங்குகிற போது அந்த கடனை உடனடியாக அடைக்க வேண்டும் என்ற நிய்யத்தோடு கடன் வாங்குவார். ஒரு அத்தியாவசிய தேவை, அதனால அவங்க கடன் வாங்குறாங்க, ஆனால் சீக்கிரமா கொடுத்துடணும், எப்படியாவது உடனடியாக அந்த கடனை நாம அடைச்சிடணுங்கிற நிய்யத்தோடு யார் கடனை பெறுவாரோ கடன் படுவாரோ, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, அத்தல்லாஹு அன்ஹு, அல்லாஹ் அவருக்கு பதிலாக அவருடைய கடனை அல்லாஹ் அடைத்து விடுவான், அல்லாஹ் அடைத்து விடுவான் என்று சொன்னாங்க. அல்லாஹ் அடைப்பான்னா என்ன அர்த்தம்? நாம திருப்பி கொடுக்க வேண்டியதில்லை, அல்லாஹ் வேற ரூட்ல கொடு இல்ல, நாம தான் கொடுக்கணும். கொடுப்பதற்கான வழிகளை அல்லாஹ் இலகுவாக்கி தருவான், கொடுப்பதற்கான வழிகளை அல்லாஹ் லேசுபடுத்தி தருவான். நினைச்ச மாதிரியே கூடிய சீக்கிரத்திலேயே அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய வசதி வாய்ப்பை அல்லாஹ் ஏற்படுத்துவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அப்ப அத்தியாவசியத்திற்காக வேண்டி கடன்படுகிற சூழல் ஏற்பட்டாலும் உடனடியாக திருப்பி தந்துவிட வேண்டும் என்கிற அந்த எண்ணம் கடன் பெறுபவர்களிடத்திலே இருக்க வேண்டும்.
இது ஒரு நிலை. சில பேர் இருப்பாங்க, கடன் வாங்குறது கொடுத்துக்கிறலாம், ஒன்றும் அவசரம் இல்லை அப்படின்னு கொடுத்துக்கிறோம். இப்ப என்ன, அவர் இல்லாமையா இருக்கிறாரு, அவர் கைவசம் இல்லாம கஷ்டப்படவா செய்யறாரு, அதெல்லாம் நல்லா தான் இருக்கிறாரு, பொறுமையா கொடுத்துக்கிருவோம் அப்படின்னு. கையில இருந்தாலுமே கூட கொடுக்காமலேயே தாமதப்படுத்துறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, மதலுல் கனிய்ய குல், மதலுல் கனிய்ய குல். ஒருவர் கடன் பெறுகிறார், கடன் பெற்றதற்கு பிறகு அல்லாஹு தஆலா அவருக்கு வசதியை வாய்ப்பை தருகிறான், பெற்ற கடனை அடைக்க முடியும் என்ற நிலையில் அவர் இருக்கிறார். வாங்கின கடனை அடைக்க முடியும், திரும்ப செலுத்திவிட முடியும் என்ற நிலையில் இருக்கிறார். ஆனாலும் திரும்ப தராமல் இழுத்தடித்துக் கொண்டே இருக்கிறார். சில நேரத்தில் நடக்கும், கடன் வாங்குற வரைக்கும் வாங்கும்போது வேணும் வேணும் எப்படியாவது கொஞ்சம் பார்த்து கொஞ்சம் ஹெல்ப்பு அப்படி இப்படின்னு வாங்குறவங்க கொஞ்சம் பம்மி பேசுவாங்க. கடன் வாங்கினதுக்கு பிறகு கொடுத்தவர் அல்லோலப்படணும். வாங்குனீங்களே, இப்ப தர்றேன்னு சொன்னீங்களே தர்றேன்னு சொன்னீங்களே. சில நேரத்தில் கோபம் எல்லாம் பற்றுவாங்க, ஏ நான் தரமாட்டேன், ஏமாத்திட்டா போயிடுவேன் அப்படின்னு. இப்போ கொடுத்தவருக்கு சந்தேகமாக இருக்கும், நாம கடன் வாங்கியிருக்கிறோமா இல்லை நாம கடன் கொடுத்துருக்கிறோமான்ற நிலைமையில பரிதாபமான சூழல் எல்லாம். அதுதான் நபி அவங்க சொல்றாங்க, இது ஆக மோசமானது. மத்தலுல் கனிய்ய குல்ம், கடனை வாங்கிய கடனை திரும்ப செலுத்துகிற நிலையில் அல்லாஹ் வைத்திருந்தாலும் அதை திரும்ப கொடுக்காமல் தாமதப்படுத்துவதற்கு மிகப்பெரிய அநியாயம் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். வாங்கிய கடனை கைவசம் வசதிப்படுகிற போது உடனடியாக திரும்ப கொடுத்து விட வேண்டும், தாமதப்படுத்தக்கூடாது. பெரும்பாலும் இந்த நிலை நீடிப்பதை, இந்த நிலை இருப்பதை, நிலவுவதை நாம் பார்க்கிறோம், அனுபவித்திருக்கலாம். உடனடியாக கொடுத்து விட வேண்டும். இது ரெண்டாவது நிலை, தாமதப்படுத்தி தாமதப்படுத்தி கொடுக்கிறது. மூணாவது ஒரு நிலை இருக்குது, வாங்கும் போதே திரும்ப கொடுக்க கூடாதுங்கிற நிய்யத்திலேயே வாங்குறது. கடன் வாங்கும் போதே கொடுக்க கூடாதுங்கிற அந்த எண்ணத்திலேயே வாங்குறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், யார் ஒருவர் கடன் படுகிறார், கடன் பெறுகிறார், கொடுத்த கடனை திரும்ப செலுத்தாமல் அதை அழித்து விட வேண்டும், வாங்கின கடனை மொத்தமா க்ளோஸ் பண்ணிடுறது, அந்த நிய்யத்துல யார் கடன் வாங்குவாரோ அத்லஃபஹுல்லாஹ், அல்லாஹ் அவரை அழித்து விடுவான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அல்லாஹ் அவரை அழித்து விடுவான். கடன் என்பது அவ்வளவு லேசுப்பட்ட விஷயம் அல்ல. மார்க்கத்தை பொறுத்தவரையில் கடன் அவ்வளவு சாதாரணமான ஒன்றும் அல்ல.
ஒரு நேரத்தில் எல்லாம் கடன்படுவதற்கு பயப்படுவார்கள், அச்சப்படுவார்கள், தயங்குவார்கள். ஆனால் கடன்படுவது என்பது சர்வ சாதாரணமாக மலிந்து போய்விட்ட ஒரு நிலையில் நாம் இருக்கிறோம். அருமையானவர்களே, திரும்ப கொடுக்க வேண்டியதில்லை என்கிற நிலையில் யார் கடன் வாங்குவாரோ அல்லாஹ் அவரை அழிப்பான், தண்டிப்பான் என்றார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். பெற்ற கடனை உடனடியாக திரும்ப செலுத்த வேண்டும். எந்த அளவிற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் விஷயத்திலே கண்டிப்போடு இருந்திருக்கிறாங்கன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களும் சஹாபாக்களும் இருக்கிற ஒரு வேளையில் ஒரு ஜனாசாவை கொண்டு வரப்பட்டது. ஒரு சஹாபியினுடைய, ஒரு நபித்தோழரினுடைய ஜனாசாவை கொண்டு வரப்பட்டது. சஹாபாக்கள் சொன்னார்கள், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, தாங்கள் தொழ வைக்க வேண்டும் என்று சொன்னார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, இவருக்கு ஏதாவது கடன் இருக்குதா இவர் மேல அப்படின்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்லை, யார்கிட்டையும் எந்த கடனும் படலை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள். மற்றொரு ஜனாசாவை கொண்டு வரப்பட்டது. நபி அவர்கள் கேட்டார்கள், இவரின் மீது ஏதாவது கடன் இருக்கிறதா? சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், இவங்க சில பேரிடத்துல கடன் பட்டிருக்கிறாங்க. அந்த கடனை அடைப்பதற்கு பொருளாதாரத்தை இவர் விட்டு சென்றிருக்கிறாரா? சஹாபாக்கள் சொன்னார்கள், ஆம் யா ரசூலல்லாஹ், பொருளாதாரத்தை விட்டு சென்றிருக்கிறார், அதிலிருந்து இவருடைய கடனை அடைத்து விட முடியும். அந்த பதிலை பெற்றுக்கொண்டு நபி அவர்கள் தொழ வைத்தார்கள். மூன்றாவது ஒரு ஜனாசா கொண்டு வரப்பட்டது. நபி அவர்கள் கேட்டார்கள், இவரின் மீது கடன் இருக்கிறதா? ஆம் யா ரசூலல்லாஹ், மூன்று தீனார்கள் கடனாக பெற்றிருக்கிறார். மூன்று தீனார்கள். அதை அடைப்பதற்கான பொருளாதாரத்தை விட்டு சென்றிருக்கிறாரா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னாங்க, இல்லை யா ரசூலல்லாஹ், மூன்று கடன் வாங்கியது மூணு தீனாறு தான். ஆனால் அந்த மூன்று தீனார்களை கூட அடைப்பதற்கு எந்த ஒரு பொருளாதாரத்தையும் அவர்கள் விட்டு செல்லவில்லை. அப்ப எப்படி வாழ்ந்திருப்பாங்கிறத பார்க்கிறோம். எவ்வளவு வறுமையில, எந்த அளவிற்கு இல்லாதப்பட்ட நிலையில் அவர்கள் வாழ்ந்திருப்பார்கள், எவ்வளவு நெருக்கடியான நிலையில் கடன்பட்டிருப்பார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். அப்ப அடை அந்த கடனை வாங்கிய கடனை அடைப்பதற்கான பொருளாதாரத்தையும் விட்டு செல்லவில்லை என்று சஹாபாக்கள் சொன்னதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், சல்லு அலா சாஹிபிக்கும், உங்களுடைய தோழருக்காக நீங்கள் தொழ வைத்துக் கொள்ளுங்கள் என்று சொன்னார்கள். உங்களுடைய தோழருக்காக நீங்கள் தொழ வைத்துக் கொள்ளுங்கள்.
இந்த செயலை நபி அவர்கள் செய்ததற்கான அடிப்படை காரணம் என்னவென்றால், இந்த உம்மத்திற்கு உணர்த்த வேண்டும். ஒரு மூன்று தீனார் கடன் வாங்கி அதை அடைக்க முடியாமல் வஃபாத்தாகிவிட்ட ஒரு சஹாபி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜனாசா தொழுகைக்கு கூட நான் முன்வர மாட்டேன் என்ற நிலையை இந்த உம்மத்திற்கு உணர்த்த வேண்டும் என்பதற்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி ஒரு செயலை செய்தார்கள். காரணம், கடன் விஷயத்தில் இந்த உம்மத்து, இந்த சமுதாயம் மிகுந்த விழிப்புணர்வோடும் எச்சரிக்கையோடும் இருக்க வேண்டும் என்பதற்காக. நான் சர்வசாதாரணமா கடனை சர்வசாதாரணமா நினைச்சிடக்கூடாது, எடுத்துக்கிற கூடாதுங்கிறதுக்காக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய தோழருக்காக நீங்கள் தொழ வையுங்கள். அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த சஹாபாக்களின் கூட்டத்திலே இருந்தார்கள். அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொன்னாங்க, யா ரசூலல்லாஹ், அவங்களுடைய கடனை நான் அடைச்சிடுறேன், அவங்களுடைய கடனை நான் அடைச்சிடுறேன், அவர்களுக்காக வேண்டி நீங்க தொழ வைங்க அப்படின்னாங்க. ஏன்னா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைப்பதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துஆ செய்வதும் எவ்வளவு பெரிய பாக்கியம் அது, எவ்வளவு பெரிய பாக்கியம். சஹாபாக்களுக்கு மட்டுமே கிடைக்க பெற்ற மிகப்பெரிய பாக்கியம் அது. கிடைத்தும் கூட அதை இழந்து விடக்கூடாது, தன்னுடைய சகோதரர் அந்த பாக்கியத்தை இழந்துவிடக் கூடாது என்பதற்காக அபூ கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவங்க சொல்றாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களே, அவங்களுடைய கடனை நான் அடைச்சிடுறேன், தாங்கள் தொழ வையுங்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழ வைத்தார்கள். கடன் வாங்கினாங்க, அடைக்காம போயிட்டாங்கல்ல, அதனால நான் தொழ வைக்க மாட்டேன் அப்படி அல்ல. அந்த கடனை இன்னொரு நபித்தோழர் பொறுப்பேற்றுக் கொண்டதும் நபி அவர்கள் தொழ வைத்தார்கள். அப்படியானால் மரணிக்கும் போது யாருடைய பொறுப்பிலும் எந்த கடனும் ஒரு பைசா கூட கடன்பட்ட நிலையில் மௌத்தாகிவிடக் கூடாது என்பதை இந்த உம்மத்திற்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உணர்த்துகிறார்கள். ஆக அன்பிற்கினியவர்கள், கடன் என்பதை நாம் மிக சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொண்டு விட முடியாது. மார்க்கத்திலே இவ்வளவு எச்சரிக்கையோடும் மிகுந்த கவனத்தோடும் அணுக வேண்டிய ஒரு செயலாகத்தான், நிலையாகத்தான் கடனை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு உருவகப்படுத்துகிறார்கள். கடன் வாங்கியவர் சில சந்தர்ப்பங்களில் ரொம்ப சிரமப்படுவாங்க. வாங்கின கடனை சில நேரத்தில் கொடுக்க முடியாம போயிருக்கும். இதுவரை சொன்னது கடன் பெற்றவர்கள் கடைபிடிக்க வேண்டிய ஒழுக்கங்கள். கடன் வாங்கியவர்களும் சில நிலைகளை கடைபிடிக்க வேண்டும். கடன் கொடுத்தோம், வாங்கினவங்க திரும்பி கொடுக்க முடியல, ரொம்ப சிரமத்திலேயே தான் இருக்கிறாங்க. ஒரு மாசத்துல தர்றேன்னு சொன்னாங்க, ஆனா தர முடியல. அவர்கள் உண்மையிலேயே அந்த சிரமத்தில் தான் இருக்கிறார்கள் என்பதும் நமக்கு புரிகிறது என்றால் பரவாயில்லை, ஒரு மாசத்துல தர்றேன்னு சொன்னீங்க, பரவாயில்லை, எப்ப கையில வருதோ அப்ப கொடுங்க.
கொஞ்சம் அவர்களுக்கு விசாலத்தை ஏற்படுத்தி கொடுப்பது, அவர்களுடைய கஷ்டத்தை புரிந்து கொண்டு நடப்பது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதையும் நமக்கு சொல்லி இருக்கிறார்கள். யார் ஒருவர் இந்த உலகத்திலே வாழும் காலத்தில் யார் ஒருவர் இந்த உலகத்திலே வாழும் காலத்தில் ஒரு மனிதரினுடைய கஷ்டத்திலே பங்கெடுத்துக் கொள்கிறாரோ, ஒரு மனிதரினுடைய கஷ்டத்தை நீக்குகிறாரோ, நாளை மறுமை நாளில் அல்லாஹு தாலா அவருடைய எல்லா கஷ்டங்களையும் அல்லாஹ் நீக்கி விடுவான் என்றார்கள். மன் சர்ரஹு ஐ யுன்ஜி அல்லாஹு மின் குரபி யௌமில் கியாமா, மறுமை நாளினுடைய அந்த பெரும் சோதனைகளிலிருந்து அல்லாஹு தாலா உங்களை பாதுகாக்க வேண்டுமேயானால் ஃபல் யுனஃபிஸ் அன் முஅசிரின், கஷ்டப்படக்கூடியவர்களுக்கு நீங்கள் உதவி செய்யுங்கள், அவர்களுக்கு நீங்கள் ஒத்தாசையாக உதவி ஒத்தாசையாக இருங்கள் என்று சொன்னார்கள். இந்த ஹதீஸினுடைய விளக்கத்தில் கடன் பெற்றவர் கடனை திரும்ப செலுத்த முடியவில்லை எனும்போது அவர்களுக்கு கொஞ்சம் அவகாசத்தை நீட்டி தருவதும் அல்லது தேவைப்பட்டால் கொடுத்த கடனில் ஒரு பகுதியை தள்ளுபடி செய்வதும் கூட மார்க்கத்திலே புகழுக்குரிய விஷயம்தான். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறையிலே இருக்கிறார்கள். இரண்டு சஹாபாக்கள் சண்டையிட்டுக் கொள்றாங்க. சண்டை போட்டுக்கிறாங்கன்னா கொஞ்சம் இந்த கடன் கொடுத்ததுல கொஞ்சம் தகராறு. கொடுத்த கடன் எங்க? கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கடன் கொடுத்திருக்கிறார்கள். அபூ ஹத்ரத் ரலியல்லாஹு அன்ஹு, இப்னு அபி ஹத்ரத் ரலியல்லாஹு அன்ஹு கடன் வாங்கியிருக்கிறாங்க. கொடுத்த கடனை கொடுங்க கொடுங்கன்னு கேட்கிறாங்க. இல்ல ரொம்ப சிரமமா இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த சஹாபி பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. இது ரொம்ப நேரமா இந்த உரையாடல். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இதை கேட்டுக்கொண்டே இருந்தவர்கள் அறையிலிருந்து வந்து திரையை விலக்கி கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை அழைத்தார்கள். கஅபே இங்க வாங்க. நபி அவர்களுக்கு பக்கத்திலே போனாங்க. எவ்வளவு கடன்? கடன் வாங்கி கொடுத்த கடனை சொன்னார்கள். அதுல பாதியை தள்ளுபடி பண்ணுங்கன்னா, பாதியை தள்ளுபடி பண்ணுங்க. கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உடனே சொன்னார்கள், சரி யார சொல்லலாம், சரி யார சொல்லலாம், அவ்வளவுதான், வேற எந்த வார்த்தையும் இல்லை. பாதியா இல்லைன்னா கொஞ்சம், எதுவும் இல்லை, பாதியை தள்ளுபடி செய்யுங்கள் என்றார்கள். சரி யார சொல்லலாம். நாங்க கடன் வாங்கிய நபித்தோழரை அழைத்தார்கள். மீ பாதி தள்ளுபடி ஆயிடுச்சு, மீதி கொஞ்சம் தான், அதை கொடுத்துருங்கன்னா, அதை கொடுத்துருங்கன்னா. அருமையான பெருமக்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடன் கொடுத்தவர்களுக்கும் சில ஒழுக்கங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள், கடன் பெற்றவர்களுக்கும் சில ஒழுக்கங்களை சொல்லி தந்திருக்கிறார்கள். இந்த அளவில் மார்க்கம் இவ்வளவு தெளிந்த வழிகாட்டலை தந்ததற்கு காரணம், மரணிக்கும் போது யாருடைய பொறுப்பிலும் எந்த கடன் சுமையும் இருந்துவிடக் கூடாது என்பதில் நம்முடைய மார்க்கம் மிகுந்த கவனத்தோடும் எச்சரிக்கையோடும் இருக்கிறது. அதில் நாமும் மிகுந்த எச்சரிக்கை உணர்வோடு இருக்க வேண்டும். வல்ல ரஹ்மான் அல்லாஹு தஆலா அத்தகைய நல்ல பாக்கியத்தை நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கடன் கடன்படாத நிலையில் வாழக்கூடிய பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. கடன்பட்டாலும் அந்த கடனை உடனடியாக திரும்ப செலுத்துகிற வாய்ப்பையும் வழிவகைகளையும் வல்ல ரஹ்மான் அல்லாஹு தாலா நமக்கு வசப்படுத்தி தந்தருள் புரிவானாக. பிஹக்கி சையதினா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வாஹிர் தாவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.